தலை தலைவரே, குஷ்ட குஷ்டபந்தன அம்பா அம்மா அம்மா என்னது அது அஷ்ட அம்பாசியம்னு சொல்கிறாங்களே, அது என்ன தலைவர் அது?
என்னங்க என்னென்னமோ சொல்கிறீங்க. அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம் அப்படிங்கிறதுங்க அது.
ஆ ஆ. ஆ ஆ ஆ.
இது அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம் அப்படின்னாக்கா ஒரு ஏற்கனவே கும்பாபிஷேகம் பண்ணப்பட்ட ஒரு கோயிலில் பதினாலு ஆண்டுகள் ஆன பின்பு மறுபடியும் அந்த கோவிலை எடுத்து செப்பனிட்டு சீர்படுத்தி அதை மீண்டும் கும்பாபிஷேகம் பண்ணுற பேரு தான் அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம் அப்படின்னு சொல்கிறது.
ஆ. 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 ம், ம் ம் ம். ம் ம் ம்.
அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னாக்கா, எட்டு வகையான ஆ, மருந்தை எடுத்து சேர்த்து செய்கிறது. அதாவது அஷ்டம் அப்படின்னா எட்டு அப்படின்னு அர்த்தம்.
ம் ம் ம்.
அப்படி எட்டு வகையான மருந்தை சேர்த்து ஆ, அந்த அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம் செய்கிறாங்க.
ம். ம்.
அது எட்டு வகையான மருந்து என்ன அப்படின்னீங்கனாக்கா, ஆ, குஷ்கல்பம், தேன் மிளகு, சுக்கன் பொடி, கொம்பரக்கு, செம்பஞ்சி, ஜாதிலிங்கம், கடுக்காய், காவிக்கல், இது எல்லாத்தையும் சேர்த்து ஏற்கனவே செஞ்சு இடித்து கல்லுருண்டை மாதிரி வச்சுருப்பாங்க.
ம். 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 ம் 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 ம்.
இதை எடுத்துட்டு வந்து நாம் கோயிலில் ஒரு உரல்ல போட்டு.
ம். ம். என்ன அது திருப்பி சொல்லுங்கள், என்னென்னு சொன்னீங்களே, என்ன சொல்லுங்கள்.
ஆ, உங்களுக்கு வந்து எட்டு வகையான மருந்துங்க அது.
ஆ, ஆ, ஆ.
குஷ்கல்பம், குஷ்கல்பம்,
அது என்னது? குஷு கல்பமா? சரி சொல்லுங்கள்.
தேன்மிளகு, சுக்கான் பொடி, கொம்பரக்கு, செம்பஞ்சி, ஜாதிலிங்கம், கடுக்காய், காவிக்கல்.
ம். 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 இதெல்லாம் எங்கண்ணே கிடைக்குது?
இதெல்லாம் ம- ம- நாட்டு மருந்து கடைகளில் கும்பாபிஷேகம் செய்யக்கூடிய மருந்து சாத்திர பொருள்னு கேட்டால் கொடுப்பாங்க.
ஓஹோ. ம்.
அதை உருண்டையாக இருக்கும்.
ம்.
அதை கொண்டு வந்து நாம் உரல்ல போட்டு அதை உலக்கையை போட்டு இலக்கணும்.
ம். ம்.
கல்லாக இருக்கிறது இலக்கணம்.
ம் ம்.
அந்த இலக்கிறதுக்கு எருமை வெண்ணெயை போட்டு அதில் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நம்ம இடிக்க இடிக்க அந்த கல் மாதிரி இருக்கிறது அப்படியே இலகும்.
ம் ம் ம்.
அப்படி இலகி வந்ததை எடுத்துட்டு போய் நம்ம சுவாமி சன்னதி இருக்கக்கூடிய பீடத்தில் அந்த கருவறையில் அந்த சாமிக்கும் கீழே அந்த மருந்தை சாத்தி அதுக்கு மேலே சாமியை வச்சு அதை அப்படியே சேர்த்து மொழிகி அப்படியே அமைப்பு செஞ்சிருவாங்க.
ம் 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 ம்.
இது ஏன் செய்கிறாங்க அப்படி என்னங்கனாக்கா, அதை குங்கு அந்த அஷ்டபந்தனம்ங்கிறது ஒரு மருந்து.
ம் ம்.
இப்போ சாமிகளை வந்து நாம் அபிஷேகம் பண்ணுகின்ற பொழுதும் அந்த அபிஷேகம் நீர்களினால அந்த அஷ்டபந்தன மருந்துகள் அந்த ஈரத்தன்மை போய் அந்த ஈரத்தன்மையை உறிஞ்சிக்கிட்டு அந்த அஷ்டபந்தன மருந்துகள் என்ன பண்ணோம்னா கொஞ்சம் கொஞ்சமாக அது மருந்துகளாக காற்றுல கலந்து விடுவாங்க.
ம். ம். ம் ம் ம்.
அப்படி காற்றுல கலக்கிறப்ப ஆமாங்க, அதுதான் காற்றுல.
அவன் நோய் எல்லாம் குணமாயிடும்பீங்க. ஐயா நீங்கள் அதை எங்கே எங்கே வர்றீங்கன்னு தெரிஞ்சு போச்சு. ஆ ம் ம் ம்
ஆ அதான் அதான் காற்றுல கலக்கிறப்ப அந்த பக்தர்கள்லாம் அதை சுவாசிக்கிறப்ப அவர்களுக்கு இருக்கக்கூடிய நோய்கள் எல்லாம் குணமாகி அவங்க நோய்கள் சரியாயிரும்.
ம் ம். ஆ
அதனால தான் அஷ்டபந்தன எட்டு வகையான மருந்துகளை கொண்டு அந்த சுவாமியின் கருவறை பீடத்தில் சாத்தி அதை அமைப்பு ஏற்படுறதுனால அதை செஞ்சுட்டு அந்த கும்பாபிஷேகம் செய்கிறதுனால அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம்னு சொல்கிறோம்.
ம் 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 ம். ம். ரொம்ப ரொம்ப அப்பா ஒரு பெரிய ஒரு விஷயத்த சொல்லியிருக்கீங்க.
நல்லா புரியுதா இப்போ உங்களுக்கு? ஆமாம் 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 ஆமாம்.
சரிங்க, ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி, நன்றி.
நன்றி நன்றிங்க நன்றிங்க.
Thanks.
ஆ
பார்த்துட்டு சும்மா போகாதீங்கம்பீங்களே வழக்கமாக.
ஆமாங்க, இதை நீங்கள் பாட்டுக்கு பார்த்துட்டு போகாமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், இன்னும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸு நட்புகளுக்கெல்லாம் சொல்லி எல்லாம் செய்ய சொல்லுங்கள்.
ஆ ஆ ஆ ஆ. அதுதானே பார்த்தேன், நீங்கள் வழக்கமாக சொல்கிறதாச்சே, இதெல்லாம் விட்டுட்டீங்களேன்னு சொல்லிட்டு தான் ஞாபகப்படுத்தி விட்டேன் நான்.
கமெண்ட் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ண சொல்லுங்கள். ஆமாம் ஆமாம் ஆமாம்.
சரி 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 சரி, ரொம்ப நன்றிண்ணே.
சரிங்க, சரிண்ண சரி, நன்றி நன்றி.
ஓகே ஓகே, வரட்டுங்களா?
ஆ வாங்க.
ஆ.